கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய இரக்கமும் கிருபையும் சமாதானமும் ஆசீர்வாதமும் ஜீவனும் உங்களுக்கு பெருக வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிப்பதோடு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் வானத்திலே யுத்தம் என்ற ஒரு செய்தியை உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இந்த செய்திகள் அநேகருக்கு சில வேளை புரியாம இருக்கலாம். ஆனா வேத வசனம் சொல்லுகிற காரியமும் அது உத்தேசம் எந்த காலங்களிலே எப்ப நடக்கும் என்ற ஒரு சூழ்நிலையும் இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால யுத்தங்கள் நடக்க போகிற, வானத்திலே ஒரு யுத்தம். இனி பாருங்க, இனி நடக்கக்கூடிய சம்பவம், இனி வரக்கூடிய காலங்களிலே மூன்றாவது உலகமாக யுத்தம், வானத்தில் யுத்தம், இன்னும் பாருங்க இயேசு கிறிஸ்து வரும்போது ஒரு யுத்தம், இப்படியெல்லாம் பல யுத்தங்கள். ஆயிரம் வருஷம் அரசாட்சி முடியும் போது ஒரு யுத்தம் நடக்க போகிறது. இன்னும் நாலு யுத்தங்கள் நடக்க போகிறது. ஆனா இதுல வானத்திலே யுத்தம், அதை நீங்க வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரத்தை நான் ஒரு சில வசனங்களை உங்களுக்கு நான் படிக்கிறேன். அதாவது வெளிப்படுத்த வெளிப்படுத்தல் பனிரெண்டுல ஏழாம் வசனத்திலிருந்து பதினொன்றாம் வசனம் வரை படித்தால், வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று. மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோட யுத்தம் பண்ணினார்கள். வலு சர்ப்பமும் அதை சேர்ந்த தூதர்களும் யுத்தம் பண்ணியும் ஜெயங்கொள்ளவில்லை. வானத்தில் அவர்கள் இருந்த இடமும் காணப்படாமல் போயிற்று. உலகம் அனைத்தையும் மோசம் போக்கும் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனுடைய அதனுடைய கூட அதை சேர்ந்த தூதர்களும் தள்ளப்பட்டார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வானத்திலே ஒரு யுத்தம் உண்டாகிறது. பல யுத்தங்கள் இனி நம்முடைய தேச வேதம் சொல்லுகிறபடி நான் சொல்லுகிறேன், நாலு யுத்தங்கள் இருக்கிறது. இதுல வானத்துல ஏன் யுத்தம் உண்டாகிறது என்று சொன்னால், நீங்க ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் பதினாறு பதினேழுல பாருங்க, படித்தால், கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்க நாமும் அவருக்கு எதிர்கொண்டு போக மேகங்களில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அப்படி கர்த்தருடனே என்றைக்கும் இருப்போம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அந்த யுத்தம் வானத்துல உண்டாகிற வலு சர்ப்பம் பிசாசு ஆதாம் ஏவாளை வஞ்சித்தவன் வானமண்டலத்தில் இருக்கிறான். அவன் அத முப்படை வீரர்கள் என்று நமக்கு இந்தியாவுக்கு இருக்கு, எல்லா நாட்டுக்கும் இருக்கு முப்படை வீரர்கள். அதுபோல அவன் மூன்று தன்மையா செயல்படுகிறான். ஒண்ணு வானமண்டலம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டுல வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனையோடு நமக்கு போராட்டங்கள் உண்டுன்னு வேதம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகள், துரைத்தனங்கள், அதிகாரங்கள், மாம்சத்தோடு இரத்தத்தோடு மனிதனுக்கு போராட்டம் இருக்கு. அப்ப வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவி அங்க இருக்கு. அந்த ஆவிகள் வானமண்டலத்துல இருக்கிறத கீழே தள்ளணும். அது அப்பொழுது அந்த அதுக்காக தான் அந்த யுத்தம் உண்டாக போகிறது. இந்த யுத்தம் வந்து அது சீக்கிரத்துல நடக்கக்கூடிய ஒரு சம்பவமா இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதன் பிறகு எடுத்துக்கொள்ளப்பட்டு அவர்கள் அங்கே இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஏன் சபை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு தான் இந்த யுத்தம் நடக்கிறது. வானமண்டலத்தில் உள்ள ஆவிகள் தடுக்கும். அதனால அந்த யுத்தம் அங்க முடிந்து அவனை கீழே தள்ளணும். தள்ளும் போது சபை மேல போயிரும். மேல போய் அந்த மத்திய ஆகாசத்துல பாருங்கள், அங்கே ஆஹ் என்றைக்கும் தேவனோடு இருப்பார்கள். ஆய ஆண்டவர் இயேசு பகிரங்கமா இந்த பூமிக்கு வரும் நாள் வரையிலும், அதன் பிறகு அந்த ஏழு வருஷம் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாம் எடுத்து வளர்க்க டைம் இல்ல. அந்த ஏழு வருஷம் முடியும் போது பகிரங்கமா வருவார். இந்த சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு ஏழு வருஷம் அந்திகிறிஸ்துவின் ஆட்சிக்கு இந்த பூமி தள்ளப்படும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதாவது இந்த சபை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு அந்த டைமுக்கு இந்த உலகத்துல மூன்றாம் உலகமா யுத்தத்தினுடைய அந்த காரியங்கள் சூழ்ந்து வரும். ஏன்னா எசேக்கியேல் நீங்க முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தை நீங்க படித்தால் அதுல பாருங்க, எட்டாம் வசனம் சொல்லுகிறது, கடைசி நாட்களில் வருவாய். இஸ்ரவேலுக்கு விரோதமாய் தான் இந்த தேசம் எல்லாம் சேர்ந்து போவாங்க. கடைசி நாள் வருஷங்களில் வருவாய், வருஷத்தில் வருவாய், வருஷத்தில் வருவாய். அப்போ அடுத்தது என்ன எழுதப்பட்டிருக்குன்னா அதுல பதினாறாம் வசனம், கடைசி நாட்களில் இது சம்பவிக்கும். அதாவது கடைசி நாள்ல என்ன, அது அப்ப மூன்றாவது உலகமா யுத்தத்தோட உலகம் அழிய போவதா? கிடையாது. ஏன்னா மூன்றாம் உலகமாக யுத்தத்துக்கு பிறகுதான் இந்த பூமியில அந்திகிறிஸ்துவின் ஆட்சி கொடுக்கப்படுது. அதன் பிறகு பாருங்க, இயேசு வந்து அவனை வந்து கீழே அழித்து அக்னி கடல்ல போட்டுக்கிட்டு ஆஹ் இயேசு இந்த பூமியிலே ஆஹ் ஆயிரம் வருஷம் அரசாட்சி செய்ய போறார். அப்ப இந்த பூமி இருக்கும். அப்ப பூமி மொத்தம் அழிவதற்குள்ளேயே கடைசி வருஷம் கிடையாது. கடைசி வருஷம்னா கடைசி வருஷத்துல எல்லாரும் சேர்ந்து என்ன செய்வாங்க, திட்டம் போட்டு அந்த யுத்தத்துக்காக ஆயத்தம் பண்ணி கார்மேகம் போல இஸ்ரவேலை சூழ்ந்து கொள்வாங்க. பைபிள்ல இருக்கு, எசேக்கியேல் முப்பத்தெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது, சகரியா பனிரெண்டு. இந்த அதிகாரங்களை நீங்க படிச்சு பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த யுத்தத்துல என்னெல்லாம் நடக்கும், தேவன் எப்படி யுத்தம் பண்ணுகிறார், சாவு எவ்வளவு வரும். அதுல பாருங்க, மூன்றுல ஒரு பகுதி சாகும். உலகம் மொத்தம் உள்ள மக்கள்ல மூன்றுல ஒரு பகுதி சாவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நான் சொல்லுவது வேதத்தில் உள்ளது. இது சிலருக்கு பரியாசமா இருக்கும், புரிந்து கொள்ள அரிதா இருக்கும். எல்லாருக்கும் இந்த காரியங்கள் புரிந்து கொள்வதற்கு கடினம். சிலருக்கு ஆண்டவர் புரிந்து கொள்ள வைத்து ஜனங்களுக்கு புரிந்து கொள்ள பிரசங்கிக்கிறார்கள். நீங்க அதை நம்ப வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடைசி நாட்கள் என்று சொல்லும்போது பாருங்க, இந்த நாட்களிலேன்னு எழுதப்பட்டு இந்த ஒரு வருஷத்துல ஆயத்தப்படுவாங்க. கடைசி நாட்கள். அப்ப நாட்கள் நாளுன்னு சொல்லலை. ஏன்னா ஆண்டவருடைய வருகையில அந்த மணவாட்டி சபை எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய நாட்களிலே அந்த நேரம் டைம் ஒன்றும் சொல்லப்படாது, யாருக்கும் தெரியாதுன்னு பைபிள்ல இருக்கு. அதான் அந்த நாட்கள். அப்ப இந்த நாட்களுக்குள்ளதான் அந்த வானத்துல அந்த தேவன் ஆரவாரத்தோடு வருகிறார். முதல் வானத்துல வருகிறார். அந்த வானங்களிலே வந்து யுத்தங்கள் நடக்கிறது. இந்த யுத்தங்கள் நடந்து யுத்தங்கள் வந்து எத்தனை நாள் நடக்குன்னு சொல்ல முடியாது. பாருங்க, யுத்தங்கள் சில நாட்கள் நடக்கலாம். ஏன்னா தேவன் வந்து மூன்று பேரை வைத்தார். மூன்று பேர் என்று சொன்னா மூன்று செக்ஷன் தூதர்கள். ஒன்று கபிரியேல் தூதன், அவரை சேர்ந்த கோடிக்கணக்கில் தூதர்கள். ரெண்டாவது மிகாவேல் தூதன், அவர் யுத்தம் பண்றவர். கபிரியேல் தூதன் செய்தி கொண்டு வருகிறவர். மிகாவேல் தூதன் யுத்த வீரன் என்று பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு. பாருங்க, தானியேல் பனிரெண்டாம் அதிகாரம் ஒண்ணுலையும் ரெண்டாம் வசனத்திலையும் கூட நம்ம அதை படிக்கலாம். பாருங்க, அடுத்தது லூசிபர்னு சொல்றோம். அவன் தான், அவனும் அவனை சேர்ந்த கோடி தூதர். இப்படி ஆண்டவர் மனிதனை படி படைப்பதற்கு முன்பதாகவே இந்த செக்ஷன் எல்லாம் அங்க படைச்சு அவங்களுக்குன்னு ஒரு இடத்தை வச்சார். அதுலதான் இந்த பூமியை வந்து லூசிபருக்கு கொடுத்திருந்தார். இப்பயும் கபரியேல் தூதனும் கோடிக்கணக்கில் தூதர்களுக்கும் வானத்துல அவங்க எங்க இடத்துல இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் நமக்கு சொல்ல பைபிள்ல அதுக்குள்ள ஆதாரங்கள் கிடையாது. ஆனா இருக்கிறாங்க, அவங்க இருக்கிறாங்க. கபிரியேல் தூதனும் சேர்ந்து இருக்காங்க, கேருபீன்கள், இப்படி நிறைய செக்ஷன் இருக்கு. அல்லாம நிறைய தூதர்கள். தேவன் பாருங்க, தேவனுடைய சேனை ஆயிரம் பதினாயிரம் என்ற செக்ஷன் அங்க இருக்கிறதாம். நமக்கு எங்க முப்படைகள் என்று இருக்கிறது, அங்க ஆயிரம் பதினாயிரம் சேனைகள் ஆண்டவருக்கு உண்டுன்னு பைபிள்ல சொல்லுது. அப்ப அந்த யுத்தம் நடந்த அந்த சில நாட்கள் பாருங்க, நாள் கடைசி நாட்கள் அப்படின்னா என்னது? கிருபையின் வாசல் அடைபடும் நாள், சபை எடுத்துக்கொள்ளப்படிய நாள், அதுதான் கடைசி நாட்கள். அங்க யுத்தம் நடக்குது. அப்ப அந்த அவனை வலு சர்ப்பத்தை அவனை சேர்ந்த தூதர்களும் மிகவேல் அவரை சேர்ந்த தூதர்களும் அங்க யுத்தம் நடக்கும் போது அவன் ஜெயங்கொள்ள முடியாம கீழே தள்ளப்படுகிறான். அதுதான் நான் உங்களை வாசித்தேன். கீழே தள்ளப்படுகிறான். கீழே கீழே தள்ளப்படும் பொழுது அவன் பூமியில வருகிறான். வரும் பொழுது இந்த சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறது. சபைன்னு சொன்னா எல்லா சபைகளும் இல்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்து, முழுகை ஞானஸ்நானம் எடுத்து பரிசு அந்த பாவங்கள் போக கழுகப்பட்டு பரிசுத்தாவியை பெற்று ஆண்டவருக்கென்று நிந்தையும் கஷ்டங்களை அனுபவித்து ஆத்துமாக்களை ஆதாயம் செய்து வருகைக்கு காத்திருக்கிறவர்கள். அதன் மத்தியில சாத்தான் வந்து இன்னைக்கும் பாருங்க சபையை துன்புறுத்துகிறான், சபை மக்களை வேதனைப்படுத்துகிறான், தேவனை ஏற்றுக்கொண்டவங்களை எப்படியாவது தீர்த்து கட்டணும்னு பார்க்கிறான், பல ரீதியில் அவன் செய்கிறான். அதனால இந்த அந்த விசுவாசிகள் எப்படி இருப்பாங்கன்னா இந்த சாத்தானை ஜெயித்து கொண்டிருப்பார்கள். பாருங்க, அதுல வெளிப்படுதல் பன்னிரெண்டு பதினொன்று சொல்லுகிறது, மரணம் நேர் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் சாத்தானை ஜெயித்தார்கள். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இவர்கள் இன்னைக்கு இருக்கிற தெய்வ மக்கள், சபை சாத்தானை ஜெயிக்கணும். இன்னைக்கு நிறைய பேரு இந்த செய்தி கேட்கிற நீங்க ஜெயிக்கணும். மரணம் வருகிற சூழ்நிலை, இரத்த சாட்சிகள், பலவிதமான கஷ்டங்கள், துன்பங்கள், துரைத்தன அதிகாரங்கள், வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகள், இப்படிப்பட்ட ஆவிகள் நமக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனா நம்ம என்ன செய்யணும்? சாட்சியின் வசனத்தினாலும் அவருடைய ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும், இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தை யூஸ் பண்ணி பரிசுத்தத்தோடு நம்ம என்ன செய்யணும்? வாழணும். வசனத்தின் அடிப்படையில வாழணும். அவனை ஜெயிக்கலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்டவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தேவனுடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுகிற இப்படிப்பட்டவர்கள் தான். ஆனா சாத்தான் இங்கே எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு ஏழு வருஷம் ஆட்சி அவன் வந்து இதா இருப்பான். மூன்றரை வருஷம் அவன் எல்லா மக்களையும் ஒன்றுபடுத்தி அவனை அவன் தலைமையா வருவான். மூன்றரை வருஷம் அறுநூற்றி அறுபத்தி ஆறு முத்திரை மைக்ரோஷிப் வலதுகை நெத்தியில தரிக்கணும்னு சட்டம் போடுவான். அந்த நாட்கள்ல பாருங்க, சாத்தானை யாரும் ஜெயிக்க முடியாது. கைவிடப்பட்ட விசுவாசிகள் யாரெல்லாம் கைவிடப்படுவாங்கன்னு தெரியுமா? புத்தி இல்லாத கன்னிகைகள், இடுக்கமான வாசல் வழியா உள்ள போக முடிய பிரயாசப்படாம அவங்க வந்து பழைய குணத்தோடு வாழ்ந்து அக்கிரமம் செய்துட்டு இருக்காங்க. போய் பேசி ஏமாத்தி வட்டி கொடுத்து அது இதுன்னு நடக்கிற மக்கள். மூன்றாவது யார் தெரியுமா? ஊழியக்காரர்கள், பிதாவின் சித்தம் செய்யாத சபை ஊழியக்காரர்கள். ஏன்னா வெளி மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல படிச்சு பாருங்க. ஊழியம் என்ற பேர் வழியில வியாபாரம், அதாவது ஊழியம் என்ற அட்டூழியம், இப்படிப்பட்டவர்கள் அந்த அதிகாரத்துல நீங்க படிங்க. பிதாவுக்கு சித்தம் செய்யாதவர்கள் அற்புதம் செய்வார்கள், பிசாசை துரத்துவார்கள், தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. ஆனா அவங்க கைவிடப்பட்டு கதறுவாங்க அன்னைக்கு. இந்த கூட்டத்தாரெல்லாம் பாருங்க கைவிடப்பட்டு அந்த பூமியில இருப்பார்கள். இவர்களை வந்து அதன் பிறகு ஒரு சாத்தான் அவங்களை ஜெயிப்பான், கொலை செய்வான், பல இரத்த சாட்சிகள். சரி, அது போகட்டும். ஆனா இப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னா, வானத்துல யுத்தம் உண்டாகக்கூடிய காலங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால நம்ம என்ன செய்யணும்? சும்மா இருக்கக்கூடாது. நீங்க இதை கேட்டு பரியாசம் பண்ணவோ, நீங்கள் வந்து நிர்விசாரமா இருக்கவோ அல்ல. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆஹ் அந்த கிருபையின் வாசல் அடைபட போகிறது. தேவன் இன்னைக்கு எல்லாரையும் ரட்சிக்க ஆவலாய் இருக்கிறார். இயேசு எல்லாரையும் அழைக்கிறார். ஏன்னா இப்படிப்பட்ட காரியங்கள் பயங்கரமா இருப்போகுது. பைபிள்ல இருக்கு, மூன்றுல ஒன்று சாகும்னு பல இடத்துல இருக்கு. இந்த மூன்றாவது உலகமாக யுத்தம், இந்த எடுத்துக்கொள்ளப்படுதல், இது எல்லாம் ஈக்குவலா வருகிற ஒரு சமயமா இருக்கிறதுனால ஆங்காங்கே வண்டி ஓட்டிட்டு இருக்கிறவன் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஆக்சிடென்ட் உலகம் மொத்தம் சம்பவிக்கிற ஒரு விஷயமா இருக்கிறது பைபிள் சொல்லுது. பாருங்க, அன்னைக்கு உலகம் தவிக்கும் பாருங்க. அதுல இன்னைக்கு இருக்கிற கோடிகள் இப்ப வந்து எழுநூறு எண்ணூறு கோடின்னு வைங்களாம் உலகம் மொத்தம். இதுல வந்து மூன்றுல ஒரு கோடினா குறைஞ்சது இருநூற்றி ஐம்பது கோடின்னு நமக்கு ஒரு கணக்கு போடுவோம். இந்த இருநூற்றி ஐம்பது கோடி இதுவரை செத்ததா கிடையாது ஒரு யுத்தத்துல. இனி வரக்கூடிய யுத்தங்களும் மன சபை எடுத்துக்கொள்ளப்படும் போதும் நடக்கிற எல்லா சம்பவங்களும் உலகம் திகைக்கும், பயங்கரமா சாகும். அதனால அதுக்கு பிறகு நடக்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது. அதனால எனக்கு அன்பான தெய்வ மக்களே, இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கிருபையின் வாசல் அடைபடும் முன்னே பரிசுத்தாவி இன்னைக்கு உலகத்தில் இருக்கிறார். அவர் இங்கிருந்து தன்னுடைய அதாவது பரிசுத்தவான்களை எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொண்டு போகும் முன்னே, நல்லா புரியுங்க, நம்ம இன்னைக்கு கொடுக்கப்பட்ட காலத்துல ஆண்டவருடைய சமூகத்துல என்ன செய்யணும் தெரியுமா? கண்ணீர் விட்டு கதறணும், இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும். வேற எந்த வழியிலும் தப்ப முடியாது. தூஷிக்கிறவங்க எல்லாரும், குத்தினவர்கள் எல்லாம் கண்டு புலம்புகிற நாள் வருகிறது. அநேகர் வந்து மலையை பார்த்து ஆட்டுக்குட்டியானவருக்கு முகத்தை எங்களை மறைச்சிருங்கன்னு விழுந்து அந்த மலையை பார்த்து கட்டடங்களை பார்த்து சொல்லுவாங்க. பயங்கரமா இருக்கும். எனக்கு நிசாரமா இருக்காதுங்க. இந்த பைபிள் சொல்லுவதை உங்களுக்கு சொல்றேன், வேற எதையும் நான் பேச வரையல, என் சொந்த கருத்து அல்ல. இப்படிப்பட்ட விஷயம் நடக்கும். ஒரு காலத்துல நான் இந்த இயேசுவை விசுவாசிக்காம தூஷித்தவன் தான். இந்த பிரசங்கத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். இயேசு என்னை மரண தருவாயில ரட்சித்து என்னுடைய கைகால் செத்து நாவு தாழ்ந்து பேச முடியாத நிலைமையில எனக்கு என்னை தேடி வந்து ரட்சித்தார். அவரை நான் அருவருத்தவன். அந்த பேர் சொன்னாலே அருவருப்பு. இன்னைக்கு நிறைய சகோதரர்களுக்கு இயேசுக்கு பேர் சொன்னாலே அருவருப்பா இருக்கு. அதனால நீங்க அருவருக்காதுங்க. அவர்தான் நம்முடைய ஆண்டவர், அவர்தான் நம்முடைய இரட்சகர், அவர்தான் சாத்தானை ஜெயித்தவர், அவர்தான் மரித்து உயிரோடு எழுந்தவர். இன்றைக்கு நம்ம மேல எல்லார் மேல இரக்கம் வச்சுக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் மனம் திரும்ப வேணும்னு கட்டளை கொடுக்கிறார். எல்லாரும் அவருடைய ரத்தத்தால் கழுகப்பட்டு ஸ்நானப்பட்டு சபையில சேர்ந்து அபிஷேகம் பண்ணப்பட்டு நீங்க ஆண்டவருடைய வருகைக்கு காத்திருந்து அந்த அழிவு காரியங்கள்ல தப்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கிருபையின் வாசல் அடைப்பட்ட பிறகு அழுது விழித்தாலும் உங்களுக்கு ரட்சிப்பு கிடைக்காது. அன்பான தெய்வ மக்களே, இன்னைக்கு நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நீ கண்ணீர் சிந்தி உன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு நீ ஞானசானம் எடுத்து அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தி இருபத்தி ரெண்டு பதினாறின் படி அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு பதினாறின் படி பாவங்கள் போக கழுகப்பட்டு புது சிருஷ்டியின் அனுபவத்தை அடைந்து ஜீவ புஸ்தகத்துல பெயர் எழுதப்பட்டு இயேசு கிறிஸ்து அந்த மத்திய ஆகாரத்துல வரும் பொழுது மிகாவேல் தூதனும் சர்ப்பமும் அங்கே யுத்தம் நடக்கும். கீழே இறங்கும் போது சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதோட கிருபையின் வாசல் அடைபடுகிறது.
பிறகு பூமியில பயங்கரம், அதெல்லாம் பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு. அதனாலே எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் இதை கேட்கறது கேட்டு சும்மா இது பிரசங்கிக்கிறது இல்ல, பேருக்கு புகழுக்கு இல்ல. ஒவ்வொரு மக்களும் இந்த அழிவுக்கு காப்பாற்றப்படணும். ஆண்டவர் இயேசு வரும்போது நம்ம அனைவரும் நித்திய ராஜ்யத்தை சுதந்தரிக்கணும். தேவன் தாமே உங்களை இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து வருகை நாளிலே உங்களை ஆயத்தப்படுத்தி எடுத்துக்கொள்வாராக. ஆமே, ஆமே, ஆமே.
ராஜா வருகிறார், ஆயத்தமாவோம். இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்லுவோம்.